T20 கேப்டன்லேருந்தும் அவரை வந்து விலக வச்சாங்க. அவரா அதுக்கப்புறம் ஒன்டே கேப்டன்சிலேருந்தும் அவரை விலக வச்சாங்க. ஏன்னா திரும்பவும் அதே பாணியில தன்னை அணுகிடக்கூடாது அப்படிங்கிறதுல virat kohli தெளிவாக இருந்திருக்காரு. ஒரே ஒரு விஷயம் தாங்க, virat kohli மாதிரி ஒரு பிளேயர் உருவாகணும் அப்படின்னா இந்திய ரசிகர்கள் இன்னும் தவம் இருக்கணும்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆமா, எப்படி வந்து சச்சினுக்கு வந்து இன்னொரு இடத்த ஃபுல்ஃபில் பண்ண முடியாதோ, தோனிக்கு இன்னொரு இடத்த ஒரு ஃபுல்ஃபில் பண்ண முடியாதோ, அதே மாதிரி Virat Kohliக்கும் ரொம்ப அருமையாக அவரை வெளியே அனுப்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இன்னொரு virat kohli பிறந்தாங்க வரணும்.
ஒரு லாஸ்ட் டெஸ்ட் விளையாண்டு முடிச்சோன்னே அவருக்கான மரியாதையை கொடுத்து வெளியே அனுப்பிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுது. virat kohli வந்து ஒரு கடைசி ஒரு டெஸ்ட் மேட்ச் ஆடிட்டு வெளியே போயிருந்தா அந்த ஆனந்த கண்ணீரையும் நாம பார்த்துருக்கலாம்.
இன்றும் என்றும் கிங் எப்போதுமே கிங்கு தான். அது மறைஞ்சாலும் என்னைக்குமே கர்ச்சிக்கிட்டு தான் இருக்கும்.
அந்த 18ங்கிற இடத்துக்கு என்ன சொல்றேன்னா, எப்படி வந்து தோனியோட நம்பர் ஜெர்சி நம்பர், சச்சினோட ஜெர்சி நம்பர், அதே மாதிரி Virat Kohliயோட ஜெர்சி நம்பர் 18ஐயும் யாருக்குமே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட இந்த இன்டர்வியூ முடிக்கிறேன்.
கண்டிப்பா. Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். கிரிக்கெட்டில் பல அதிரடி மாற்றங்களையும் நிறையா விஷயங்களையும் லாஸ்ட் வீக்கில் தொடர்ச்சியாக பார்த்துட்டே வரோம். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா டெஸ்ட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் கொடுத்தாரு. அதை தொடர்ந்து இப்போ virat kohli வந்து அவரோட ரிட்டையர்மெண்ட்டும் டெஸ்ட்லேருந்து கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் பற்றி நம்மக்கிட்ட டீட்டெயிலாக ஷேர் பண்ணிக்கிறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு விஜே ஹரி இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கண்ணா. Virat Kohliயோட ரிட்டையர்மெண்ட்டு நீங்களும் எதிர்பார்த்தது தான், நானும் எதிர்பார்த்தது தான். ஏன்னா ரோஹித் சர்மா ரிட்டையர்மெண்ட்டை வந்து அறிவிக்க போகிறான்னு தெரிஞ்சோடனே கொஞ்ச நேரத்துலேயே அவரே நான் ரிட்டையர் ஆகிறேன்னு சொன்னார். அதே மாதிரி virat kohli retire ஆக போகிறாரு அப்படின்னு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு அது வதந்தியாக இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் அது இன்னைக்கு வந்து உண்மையாயிடுச்சு. Virat Kohliயும் டெஸ்ட்டை விட்டு வெளியே போயிட்டாரு.
வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைத்த விராட்.
ஆமாம், அப்படி கூட சொல்லலாம். வதந்தி இல்லை, நான் வந்து டெஸ்ட்லேருந்து போகிறேன் அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாரு. I think Shubman கில்லை வந்து கேப்டனாகவும் அறிவிச்சிருவாங்க.
ஏன்னா அவர் போட்ட வரிகள்லேயே ரொம்ப அழகான வரி என்னன்னா, I will always look back at my test career with a smile அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டிருக்காரு.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா virat kohli மாதிரி ஒரு டெஸ்ட் கேப்டனை பார்க்கவே முடியாது. ரொம்ப சிறந்த ஒரு டெஸ்ட் கேப்டன் அவர்.
டெஸ்ட் கேப்டனுங்கிறத விட டெஸ்ட்ல சிறந்த பிளேயர்.
டெஸ்ட் பிளேயர். ஏன்னா அவேல போய் ஆஸ்திரேலியாவுக்கு அகைன்ஸ்டா அவங்களோட பிச்சில் ஆஸ்திரேலியா எப்படி ஸ்லட்ஜ் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனால் virat kohli 2014 தொடர்ந்து கன்சிக்யூட்டிவாக 4 செஞ்சுரியை போய் ஆஸ்திரேலியாவில் அடிக்கிறாரு. அப்படிங்கும்போது எப்படிப்பட்ட ஒரு டெஸ்ட் பிளேயர் அக்ரஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் virat kohli அடிச்சுக்க ஆளே கிடையாது. அதே மாதிரி ஒரு கேப்டனாகவும் அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 68 மேட்ச் வந்து அவர் கேப்டனாக லீட் பண்ணியிருக்காரு. அவரோட வின்னிங் ரேஷியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 மேட்ச் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. 50% மேலே தான், ஆமா, 58 அந்த ரேஷியோ இருக்குல்ல.
58 வச்சிருக்காரு.
அப்படி இருக்கும்போது ஒரு பிளேயர் வந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கும் போது ரொம்ப திடீர்னு அறிவிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. ஏன்னா சச்சினுக்கு கிடைச்ச மாதிரியான ஒரு ரிட்டையர்மெண்ட் வந்து யாருக்குமே கிடைக்காது. ஏன்னா தோனி வந்து வேர்ல்ட் கப் வாங்கி கொடுத்தாரு அவருக்கு. அதே மாதிரி டெஸ்ட்ல ரிட்டையர் ஆகும்போது அவ்வளோ செலிப்ரேட் பண்ணாங்க. 100 200 டெஸ்ட் மேட்ச்க்கு மேலே சச்சின் 200 டெஸ்ட் மேட்ச் ஆடி இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருக்கான ஒரு ரெட் கார்பரேட் இருக்குல்ல, அது வந்து விராட் கோலிக்கோ தோனிக்கோ கிடைக்கலைங்கிறது ஒரு பக்கம் வருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா
கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பிளேயரை இனி இந்தியாவில் பார்க்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். என்னன்னா 2011ல டெபு பண்ணாரு டெஸ்ட்ல வெஸ்ட் இண்டீஸ்க்கு எகெயின்ஸ்டா.
ம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து 2013ல சவுத் ஆப்பிரிக்கா போய் விளையாடுறாரு.
ம்.
சவுத் ஆப்பிரிக்காவில் ஜோஹனஸ்பர்க்ல போய் விளையாடுறாரு. 2013ல 113 ஒரு இன்னிங்ஸ் அடிக்கிறாரு, 96 ஒரு இன்னிங்ஸ் அடிக்கிறாரு. எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமா.
அது மாதிரி அந்த பிச்சில் வந்து ஃபேஸ் அண்ட் பவுன்ஸ் அவ்வளோ இருக்கும்.
ஆமா. எப்போதுமே சவுத் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா இந்த பிச்செல்லாம் போய் ஆடுறதே வந்து சிரமம். அவங்களுக்கு தான் அது வந்து அவங்களோட ஏரியாவுக்கு போய் அடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் அந்த virat kohli ரொம்ப சூப்பராக செஞ்சிருக்காரு. சேனா கண்ட்ரீஸ்லேயும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருந்திருக்கு. அதனால virat kohli மாதிரியான ஒரு ஆளுமை வந்து இந்தியன் டீமுக்கு இனிமேல் கிடைப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் பார்க்கப்படுது.
அதுக்கப்புறம் இப்போ ஜோகனஸ்பர்க் சொன்னேன்ல, அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 2014 அடிலைட்ல போய் விளையாடுறாரு.
அதான் அந்த தொடர்ந்து
அடிலைட்ல என்னன்னா தோனிக்கு இன்ஜுரிங்கிறதுனால அந்த டெஸ்ட்டை வந்து லீட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா virat kohli.
ம்.
ஃபர்ஸ்ட் டைமா லீட் பண்றாரு டெஸ்ட் டீமை. அங்கே பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் 2 செஞ்சுரி, 115 ஒரு இன்னிங்ஸ்லையும் 141 ஒரு இன்னிங்ஸ்லையும் அடிச்சாரு. அதாவது எந்த ஏரியாலையுமே வந்து அந்த இந்திய கொடியை நாட்டி அங்கே சல்யூட் அடிக்க வைக்கிற ஒரு பிளேயர்னு பார்த்தீங்கன்னா அது virat kohli தான்.
ஆமா, கண்டிப்பா.
அந்த இந்தியாவுக்கு கண்டிப்பாக டெஸ்ட்ல வந்து பெருமை சேர்த்த ஒரு பிளேயர்னா அதை வந்து கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம் virat kohli தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
என்ன இப்போ அந்த ஆஃப்டர் 2019க்கு அப்புறம் அவருக்கு நிறையா சர்க்கர்கள் வந்தது.
இல்ல, சர்க்கிள்கள் மட்டும் இல்ல. அவர் வந்து டி20 கேப்டன்லேருந்தும் அவரை வந்து விலக வச்சாங்க. அவரா அதுக்கப்புறம் ஒன் டே கேப்டன்சிலேருந்தும் அவரை விலக வச்சாங்க. ஏன்னா அவர்கிட்ட சொல்லி தான் நாங்கள் இந்த முடிவை எடுத்தோம்னு BCCI அப்போ சொன்னாங்க. ஆனால் virat kohli என்ன சொன்னார், எந்த ஒரு ஆலோசனையும் என்கிட்ட கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு BCCI tweet வந்து ரொம்ப லேட்டாக தான் போட்டாங்க. நாங்கள் வந்து விராட் கோலிகிட்ட பேசி தான் இது பண்ணோம், அவருக்கு வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி போட்டாங்க. ஆனால் இந்த சூழ்நிலை திருப்பி வரக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் virat kohli தன்னோட ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். திரும்பவும் அதே பாணியில தன்னை அணுகிடக்கூடாது அப்படிங்கிறதுல virat kohli தெளிவாக இருந்திருக்காரு. கடைசியாக 2 வாட்டி T20லயும் சரி ஒன் டேலையும் சரி நம்மளை வந்து அவங்க ஒரு ஃபோர்ஸ் பண்ணி நம்மள இது பண்ணிட்டாங்க. தன்னிடம் வந்து கலந்து ஆலோசிச்சு தான் அந்த விஷயத்த பண்ணாங்கன்னு சொன்னது இருக்குல்ல.
இல்ல, இந்த விஷயத்த நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ரோஹித் சர்மா வந்து டெஸ்ட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் கொடுத்ததை BCCIயோ போர்டோ வந்து கன்சிடர் பண்ணுங்க, அதை மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எங்கேயுமே மென்ஷன் பண்ணல.
ம். ம்.
பட் ஆனால் virat kohli வந்து நான் ரிட்டையர் கொடுக்க போறேன் அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறமா BCCI வந்து நீங்கள் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க, அதை நம்ம வந்து இங்கிலாந்து டூர் போகிறோம், பெரிய டூர் போகும்போது உங்களை மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் கண்டிப்பாக எங்களுக்கு தேவைன்னு சொல்லி.
அது கரெக்ட் தான். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த 2 சம்பவங்களும் அவர வந்து யோசிக்க வச்சிருக்கும். நம்ம ரிட்டயர் இல்ல ஃபெயிலியர்ஸ்ன்னு சொல்லல.
ஃபெயிலியர்ஸ் யாருக்கு தான் இல்லை வாழ்க்கையில?
அந்த அந்த உரசல் இருக்குல்ல, BCCIக்கும் அவருக்குமான ஒரு உரசல் இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
அது BCCI சில பேர் நான் எப்படி கேள்விப்படுறேன் அப்படின்னா, கௌதம் கம்பீர் கோச்சா வந்ததுக்கு அப்புறமா அவருக்கும் Virat Kohliக்குமே வந்து அந்த ரேம்போ செட் ஆகல அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்படுது.
இல்ல ஏன்னா எந்த ஆ.
அதுல ஏதாவது உண்மை இருக்குமா?
இல்ல அப்படி இல்ல. அப்படி பயணிச்சிருந்தா அவங்க சாம்பியன்ஸ் டிராபிய வந்து ஜெயிச்சிருக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவு அந்த கோஆர்டினேஷன் இல்லைன்னா முடியாது. யாருக்கு Virat Kohliக்கு BCCI எந்த அளவுக்கு அதிகாரம் கொடுத்தாங்களோ, அனில் கும்ப்ளேக்கும் Virat Kohliக்கும் வந்து செட்டே ஆகல அப்படிங்கும்போது அனில் கும்ப்ளே வந்து BCCI வந்து நீக்குனாங்க பயிற்சியாளர்ல இருந்து Virat Kohliக்காக.
ம். யாருக்காக?
அதே Virat Kohliய ஃபோர்ஸ் பண்ணி கேப்டன்சிலேருந்து வெளியேற்றினதும் இதே BCCI தான். இப்போ மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு சொல்றது வந்து அவங்களுக்கு முன்னாடி பெரிய சேலஞ்ச் இருக்கு. இங்கிலாந்துங்கிற பெரிய சேலஞ்ச் இருக்கிறதுனால இந்த பிளேயர்ஸை கொண்டு போய் அங்கே வச்சு எப்படி மேனேஜ் பண்றது, virat kohli மாதிரி ஒரு சீனியர் பிளேயர் வேணும், அனுபவம் வாய்ந்த ஒரு பிளேயர் வேணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ அவங்க மறுபரிசீலனை பண்ண சொல்றாங்க.
ஏன்னா back to back 2 experience batsmens வந்து போறாங்க.
ஆமா,
ஒருத்தர் கேப்டனா இருந்து லீட் பண்ணவர், இன்னொருத்தர் வந்து கேப்டனா இருந்து வேண்டான்னு வெளில வந்து பேட்ஸ்மேனா தன்னை யாருன்னு ப்ரூவ் பண்ண ஒருத்தர். 2 பேருமே இல்லாத ஒரு இடத்த யாராலையும் ஃபில்ஃபில் பண்ண முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி தானே.
அதுதான் இவங்களுக்கு அனுபவமா இருக்க போகுது. ஏன்னா ஒரு சீனியர் பிளேயரை எப்படி அணுகணும் அப்படிங்கிறது BCCIக்கு புரிய வைக்கிற ஒரு தருணமா இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி எல்லா சீனியர் பிளேயர்ஸ்க்கும் இதான் நடந்திருக்கு. VVS லக்ஷ்மணுக்கும் சரி, அவருக்கும் ஒரு ப்ராப்பர் ரிட்டையர்மெண்ட் இல்லைங்க. நான் தான் சொன்னேன்ல, சச்சினை தவிர இவங்க யாருக்கும்.
ஏன் நீங்க ரவிச்சந்திரன் அஸ்வின் எடுத்துங்களா?
ஆனா ரவிச்சந்திரன் அஸ்வின் கூட பாருங்க, ரொம்ப சடனா தான் டக்குன்னு முடிவெடுத்து வெளியே போயிட்டாரு.
அடிலைட் டெஸ்ட் முடிஞ்சது பிஜிடி.
பிஜிடியில் ஒரு மேட்ச் கூட அவர் விளையாட வைக்கல. அது என்ன காரணம்னு இப்போ வரைக்கும் தெரியல. அவரும் வந்து தன்னோட ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சுட்டு ரொம்ப கேஷுவலா வெளியே வந்துட்டாரு.
ஏன்னா பிங்க் பால்ல வந்து அதிக விக்கெட் டேக்கிங் எடுத்து கொடுத்த ஒரு பவுலர்னு பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின்.
ஆமா,
சடனா அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றாரு. இப்போ பார்த்தீங்கன்னா virat kohli retirement announce பண்றாரு. இப்படி எல்லா சீனியர்ஸும் சடனா அவங்களோட முடிவை எடுக்கிறதுக்கான முக்கிய காரணமா என்ன இருக்கும்?
அதாங்க. அவங்க இன்னொன்று அவங்களோட ஃபார்முல அவங்களுக்கே ஒரு டவுட் வந்திருக்கலாம். Virat Kohliக்கு நீங்கள் சொன்னீங்கல்ல, கிட்டத்தட்ட ஒரு 9 இன்னிங்ஸ்லேயே ரொம்ப 190 ரன்னும் என்னமோ அடிச்சிருக்காரு. 2024 to 2025 அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியானதான், ஒரு 21 இன்னிங்ஸ். அதுக்கு 21 இன்னிங்ஸில் ஒரு 400 ரன்னுக்கு மேலே தான் அவர் அடிச்சிருக்காரு. அவரோட ஃபார்ம்லேயே பயங்கர ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா அந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபி வந்து எல்லா பிளேயர்ஸுக்குமே ஒரு பாடம் கற்பிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்ன சொன்னாங்க BCCI, domestic போய் ஆடுங்கன்னாரு. virat kohli டொமஸ்டிக்கும் போய் ஆடினாரு.
டெல்லி.
ஆமா, டெல்லிக்கு போய் ஆடினாரு. அங்கேயும் பெரிய அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. அப்படிங்கும்போது தன்னோட ஃபார்மட் வந்து
அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் கிரவுண்டே காலியாச்சு.
ஆமா, ரொம்ப ரொம்ப அருமையா அவரை வெளியே அனுப்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு லாஸ்ட் டெஸ்ட் விளையாண்டு முடிச்சோன்னே அவருக்கான மரியாதையை கொடுத்து வெளியே அனுப்பிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுது. ஏன் இந்த
இல்ல, நிறைய நிறைய பிளேயர்ஸை நம்ம அந்த மாதிரி பார்த்துருக்கோம்.
ஆமா
இப்போ கூட ரீசெண்டாக நிறைய பேர் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது அவங்களோட லாஸ்ட் டெஸ்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட் டெஸ்ட்டை விளையாடிட்டு அங்கேருந்து தான் அவங்களுக்கு வந்து பிரியா விடையை கொடுக்கறது இயல்பாக நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம்.
ஆமா
பட் ஆனால் இந்தியன் கல்ச்சரில் நம்ம எடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே சடனாக வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, சடனாக வெளில போகிறாங்க. T20 world cup ஜெயிச்சு கொடுத்ததுக்கு அப்புறமா ஜடேஜா, kohli அண்டு ரோஹித்
இல்ல, அதுல கூட ஒரு திருப்தி இருந்துச்சு. ஆனா இல்ல, திருப்தி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். virat kohli வந்து ஒரு கடைசி ஒரு டெஸ்ட் மேட்ச் ஆடிட்டு வெளியே போயிருந்தா அந்த ஆனந்த கண்ணீரையும் நாம பார்த்துருக்கலாம். அந்த
இன்றும் என்றும் என்றென்றும் எல்லார் மனசுலையும் நிற்கக்கூடிய ஒரு பிளேயர்னா அது virat kohli. அதை மறக்கவே முடியாது.
kohli மட்டும்.
என்ன அவருக்கு வந்து தொடர்ந்து ஒரு 2 சீரீஸ் வந்து சர்க்கிள். ஒன்று வந்து நியூசிலாந்து அண்ட் then BGT.
ஆமா,
நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா 15 ஆவரேஜ் வச்சிருந்தாரு.
அந்த ஃபோர்த் ஸ்டெம்ப் தான் அவருக்கு பெரிய பிரச்சனையாவே இருந்துச்சு.
ஃபோர்த்து ஸ்டெம்ப்னு சொல்ல முடியாது, செவன்த்து எயித்து ஸ்டெம்ப் வரைக்குமே நம்ம சொல்லலாம். அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணாரு.
ஆமா, அதான் சொல்றேன், அந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி virat kohli அடிச்ச அதான் ஃபேப் 4 வந்து ஃபேப் 4ல virat kohli அடிச்சிருந்த செஞ்சுரி பக்கத்துல இவங்க யாருமே வரல.
ஆகி அகைன் ஃபேப் 4
இப்ப பாத்தீங்கன்னா virat kohli யை தாண்டி போயிட்டாங்க அந்த 5 வருஷத்துல. ஒரே ஒரு விஷயம் தாங்க, virat kohli மாதிரி ஒரு பிளேயர் உருவாகணும் அப்படின்னா இந்திய ரசிகர்கள் இன்னும் தவம் இருக்கணும்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆமா, எப்படி வந்து சச்சினுக்கு வந்து இன்னொரு இடத்த ஃபுல்ஃபில் பண்ண முடியாதோ, தோனிக்கு இன்னொரு இடத்த ஒரு ஃபுல்ஃபில் பண்ண முடியாதோ, அதே மாதிரி virat kohliக்கும் ஒரு இடத்த ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாதுங்க.
இன்னொரு virat kohli பிறந்தாங்க வரணும்
அந்த 18ங்கிற இடத்துக்கு என்ன சொல்றேன்னா, எப்படி வந்து தோனியோட நம்பர் ஜெர்சி நம்பர், சச்சினோட ஜெர்சி நம்பர், அதே மாதிரி virat kohliயோட ஜெர்சி நம்பர் 18ஐயும் யாருக்குமே கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட இந்த இன்டர்வியூ முடிக்கிறேன்.
கண்டிப்பா.
virat kohli போகிறது ரொம்பவே மன வருத்தமாக தான் இருக்கு. ஒரு
கிட்டத்தட்ட 14 வருஷ ஜேர்னி வந்து இன்றோட முடிவுக்கு வருது.
ஆமாம்,
virat kohli அப்படிங்கிற ஐக்கானை வந்து யார் வேணா வரலாம், விளையாடலாம் அவர் இடத்துல, அதை ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஆனால் அவரை அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக யாராலையுமே முடியாது.
ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னு தெரியுமாங்க, ஓடியிலையும் 2027 ஓடி virat kohliக்காக இந்தியன் டீம் ஜெயிக்கணும். அதே மாதிரி ஆமாம், 2 பேருக்காகவுமே சொல்கிறேன்.
ரோஹித் சர்மாக்காகவும் ஜெயிக்கணும். 2 ஐகான் இருக்காங்க.
ரோஹித் சர்மாக்காகவும் virat kohliக்காகவும் 2027 அந்த வேர்ல்ட் கப் ஜெயிக்கணும். ஏன்னா தோனியும் சச்சினும் அதை வேர்ல்ட் கப் வந்து virat kohli அதை கிஸ் பண்ணிட்டாரு. இருந்தாலும் அந்த 2027 அவருக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயமா இருக்கணும் virat kohli அண்ட் ரோஹித் சர்மாவுக்கு.
2023 ஓடிஐலேயே வேர்ல்ட் கப் ஜெயிச்சிருக்க வேண்டியதுங்க.
சரி விடுங்க, அது பழைய கதை, முடிச்சிருவோம். 2027 இவங்க ரெண்டு பேருக்காக ஜெயிக்கணும். இன்னொரு விஷயம், ஆர்சிபிக்காக Virat Kohli க்கு அந்த ஐபிஎல் கப்பையும் அவங்க வாங்கி தரணும். இனிமேல் Virat Kohli யை நம்ம ஓடியிலையும் ஐபிஎல்லையும் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி நமக்கு இருக்கும். டெஸ்ட்லேருந்து தானே போயிட்டாரு. இந்த ரெண்டு விஷயத்துல virat kohli நம்ம கூட தான் இருப்பார். ஹாப்பியாக இதோட முடிப்போம். அவரும் தன்னோட ரிட்டையர்மெண்ட்டை கொஞ்சம் ஹாப்பியாக தான் சொல்லியிருக்காரு. நாமளும் அதை ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு டீமை நகர்த்தணும், அவ்வளோதான்.
கிங் எப்போதுமே கிங்கு தான். அது மறைஞ்சாலும் என்றைக்குமே கர்ஜிக்கிறதுக்கு தான் இருக்கும்.
கண்டிப்பாக.
வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு நேரம் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.